வணக்கம் அன்பான கன்னிராசி நேயர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் மிக அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு தித்திக்கக்கூடிய தை மாத பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லா நேயர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வீரநாத் பகவானின் ஆசீர்வாதத்தோடு, குலதெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு, நவக்கிரக நாயகர்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த தை மாத ராசி பலன் உங்களுக்கு தை மாதம் 1ஆம் தேதி பிறந்திருக்கின்ற தித்திக்கக்கூடிய தமிழ் திருநாள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இனிப்பு தரக்கூடிய தை மாதமாக உங்களுக்கு பிறந்திருக்கின்றது நேயர்களே. தை மாதம் 1ஆம் தேதி 15/1/2026 வியாழக்கிழமையில் விசுவாசு வருடத்திய மாத பலன்களிலே தேய்பிறை திதியில் பிறந்திருக்கின்றது என்றாலும் கூட கன்னி ராசிக்கு 3வது இடத்திலே லாபாதிபதி அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது மட்டுமல்ல, கன்னி ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் என்றால் சுக்கிர பகவானாக இருக்கின்றார். ராசி அதிபதி புதன் பகவானும் சுக்கிர பகவானும் மிக அற்புதமான கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று அவருடைய லாபஸ்தானத்தை பார்க்க இருக்கின்ற 12 ராசிகளிலே பிரமாதமாக வெளிச்சத்தை தரக்கூடிய அற்புத ராசி பலன் என்றால் கன்னி ராசியாக இருக்கின்றது. கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதம் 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 என்று சொல்லக்கூடிய அளவுகளிலே இந்த மாத ராசி பலன்கள் உங்களுக்கு கொடுக்கின்றது. இந்த மாதங்களிலே கிரகங்களின் பயிற்சிகள் என்பது சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் 12ஆம் இடத்ததிபதி 5ஆம் இடத்திலே கன்னி ராசிக்கு சூரியன் சுக்கிரன் புதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 3 8 குடையவர் 5ஆம் இடத்திலே இருந்து அவர் 11ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். திரிகோணத்திலேயே முயற்சி சாணாதிபதி அஷ்டமாதிபதி பலம் பெற்று செவ்வாய் சுக்கிரன் சூரியன் விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் 6 8 குடையவரும் 6ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய 12 குடையவர் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 5ஆம் இடத்திலே, 8ஆம் இடத்ததிபதி செவ்வாய் பகவானும் 5ஆம் இடத்திலே இருந்து அவருடைய பார்வை 11ஆம் இடத்திலே பார்க்க இருக்கின்ற அற்புதம் கன்னிராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கன்னிராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே 3 8 குடையவர் 8ஆம் இடத்ததிபதி பலம் பெறுகின்றார். 6ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் 6 8 குடையவர் பலம் பெறுகின்ற பொழுது ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து போக கூட இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கின்றதை தவிர 6ஆம் இடம் 8ஆம் இடம் கடநோய் வம்பு வழக்கு, 8ஆம் இடம் ஆயுள் சாணம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் சொல்லக்கூடிய சாணங்கள் பலமாக இருக்கின்ற காரணத்தினாலே நோய்களாக இருந்தாலும் வழக்குகளாக இருந்தாலும் அனைத்தும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே தை மாத ராசி பலன் கன்னி ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலே கன்னி ராசி என்பது ஆட்சி உச்சம் அடையக்கூடிய புதன் பகவானுடைய ராசியிலே பிறந்த ராசி அதிபதி பஞ்சமசானத்திலே பலம் பெற்று இருக்கக்கூடியது. 10 குடையவரும் மிதுன ராசி அதிபதியும் புதன் பகவான். கன்னி ராசி என்பது இந்த பெண்ணின் ஒரு குடத்தை ஏந்தி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்புகளிலே இந்த விளக்கேந்தக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கன்னிராசியின் சிம்பலாக இருக்கின்றது. அந்த பெண்ணின் துணி என்பது மிகவும் அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற அமைப்பு என்பது இது மட்டுமல்ல, இங்கே எழுத்துத்துறையிலே பேச்சுத்துறையிலேயே நல்லதொரு கணினி துறையிலே புலமை வாய்ந்த ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. இந்த ராசி ஒரு நிலராசி என்று சொல்லக்கூடிய ராசி. வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி என்றால் இந்த கன்னி ராசியாக இருக்கின்றது. அதே சமயத்தில் சரியாகவும் நேர்த்தியாகவும் வேலைகளையும் செய்யக்கூடியது. ஆறாம் இடம் காலபுருஷ தத்துவத்தில் ஆறாம் இடமாக உபயராசியிலே இருக்கின்ற இந்த ராசி அதிபதி நவக்கிரக நாயகர்களில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய ஒரே கிரகம் புதன் பகவானாக இருக்கின்றார். அந்த அற்புதத்தை பெறுகின்ற புதன் பகவான் பத்துக்குடையவராகவும் இருக்கின்றார். கன்னி ராசிக்கு ஒரு பக்கம் ராசி அதிபதி, மறுபக்கம் பத்து குடையவர், தொழில் சாணாதிபதி, கர்ம சாணாதிபதியாகவும் இருக்கக்கூடிய அற்புதம். பஞ்சம சாணத்திலே இருந்து லாபசானத்தை பார்க்கின்றார். இந்த காலகட்டங்களிலே கண்டிப்பாக கன்னி ராசிக்கார நேர்களுக்கு தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சரராசியிலே புதன் பகவான் பவனி வருகின்ற அற்புதம். இந்த புதன் பகவான் மகர ராசி அதிபதியும் உங்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க இருக்கின்றார். மற்றொரு அற்புதம். ஆனாலும் கணவன் மனைவிகளுக்கு கூட்டாளி நண்பர்கள் ஒரு சில தேவையில்லாத மனக்கசப்புகள், தேவையில்லாத பிரச்சனைகள் சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றது என்பது. சனி பகவான் ஆறு கூடையவரை இருக்கின்றார். இங்கே விட்டு கொடுத்து போக வேண்டியதும் உங்களுடைய எதிரி என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் என்பது கணவனாக இருக்கலாம், கணவனுக்கு மனைவியாக இருக்கலாம், கூட்டாளி நண்பனாக, இவர்களுக்குள்ளே கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. இந்த குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது. குடும்ப ஸ்தானங்களிலே பொருளாதாரத்திலே கொடுக்கல் வாங்கல் நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கின்றது. வீடு வாசல் சொத்து சுகங்கள் தாய்மார்களின் அன்பு ஆதரவு கிடைக்கின்றது. வீடு வாசல்களால் எதிர்பார்க்கின்ற ஒரு வெற்றிகளை பெறப்போகின்ற ஒரு அமைப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. இந்த லாடா இடத்ததிபதி ஏழாம் இடத்ததிபதியாகவே இருக்கின்றார். கணவன் மனைவிகளால் வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையக்கூடிய ஒரு அற்புதம். இதனால் வரையில் கல்யாண வைபவங்களிலே வரன்கள் தட்டி தட்டி கழித்து கொண்டிருந்தது உங்களுக்கு எதிர்பாராமல் கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம் என்பது இருக்கின்றது. இந்த ஏழாம் இடத்ததிபதி கேந்திர ஸ்தானங்களிலே சுய நட்சத்திரத்திலே அவர் நவாம்சத்திலேயும் உங்களுக்கு ரிஷபராசியிலே வருகின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. ஆக கன்னிராசிக்கார நேர்களுக்கு கணவன் மனைவிகளால் தாய்மார்களால் நல்லதொரு மாற்றத்தையும் வீடு வாசல் சொத்து சுகங்களிலே கொடுக்க போயிருக்கின்ற ஒரு அற்புதம் என்பது இருக்கின்றது. இந்த ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றார். 6, 10 குரு பகவானுடைய தொடர்பு கிடைக்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கணவன் மனைவிகளால் கூட்டாளிகளால் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. பல உயர்வுகள் கிடைத்தாலும் ஒரு சிறு தடுமாற்றங்கள் மாரகாதிபதி என்று சொல்லக்கூடியவராகவும் குரு பகவான் இருக்க பெறுகின்றார். அது லக்கணத்துக்கு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு என்றாலும் ராசிக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கின்றது. ஆகையால் உங்களுக்கு இந்த மாதங்களிலே கன்னிராசிக்கார நேர்களுக்கு ராசிக்கு ராசி அதிபதி நாலாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்ததிபதி 10ஆம் இடத்திலே பலம் பெற்று அற்புத உயர்வுகளை கொட்டித்தரக்கூடிய ஒரு அமைப்புகளிலே தான் இருக்கின்றார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். பார்க்கின்ற உங்களுக்கு குடுக்கல் வாங்கல் பொருளாதாரம் கண் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. மூன்றாம் இடத்ததிபதி எட்டுக்குடையவர் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலே பலம் பெற்று லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். ஒரு சிலருக்கு லாட்டரி சீட் சம்பந்தப்பட்ட குழுக்கள்களிலே நல்லதொரு யோகத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. கன்னி என்பதே ஒரு பெண்ணின் அம்சத்தை போன்று இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய ஒரு அமைப்பு என்பது மிக பல புத்திசாலித்தனத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளிலே இந்த மாதங்கள் இருக்கின்றது என்றாலும் கன்னி ராசி அதிபதியே ஒரு நல்லதொரு கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்றார். அது மட்டுமல்ல, 2 குடையவனும் ராசி அதிபதியும் பலம் பெற்று இங்கே 11ஆம் இடத்தை பார்க்கின்றார். 3 8 குடைய முயற்சி சாணாதிபதி சிறுதூர பயணங்களில் நல்லதொரு மாற்றம், இளைய சகோதரர்களால் அற்புத உயர்வுகள். இங்கே 11ஆம் இடத்ததிபதி 3ஆம் இடத்திலிருந்து அவர் உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். இங்கே மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயங்களையும் வெற்றிகளையும் கொடுக்கின்ற ஒரு அற்புதம் என்பது இருக்கின்றது. 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். தாய்மார்களால் வெற்றிகளையும் உயர்வுகளையும் நன்மைகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. வேலை தொழில்களில் நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்கின்றது. இளைய சகோதரர்களால் அற்புத உயர்வுகள், கணவன் மனைவிகளால் நல்லதொரு விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கின்றது. 7ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்து ராசியை பார்க்கின்ற பொழுது இந்த கணவன் மனைவி கூட்டாளி நண்பர் கூட்டு தொழில்களிலே ஒரு சில குடசல்கள் வம்பு வழக்குகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் மழை போல வந்தாலும் பனி போல விலகுகின்ற அமைப்புகளுக்கு 2ஆம் இடத்தில் 4 7 கூடையவர் பார்க்கின்ற அற்புதம் என்பது. 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றார். ஆக உங்களுக்கு கன்னி ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றதும் 10ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் வேலைகளிலே நவகிரக நாயகர்கள் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறுகின்ற காரணத்தினாலே சகல விதமான நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் வேலைகளுக்காக குடும்பஸ்தானங்களில் குடும்பாதிபதி கேந்திர ஸ்தானங்களில் பலம் பெற்று 9ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது அவர் லாபஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ஆசை அபிலாசைகள் பெண்களால் பெண்கள், பெண்கள் ஆண்கள், ஆண்கள் பெண்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து பாலினர்களையும் நல்லதொரு மேன்மைகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. வரன் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே 2ஆம் இடம் குடும்பம் அமையாதவர்களுக்கு 5ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். குடும்பம் அமையாதவர்களுக்கு அமையக்கூடியது கல்யாண வைபவங்கள் நடத்தாதவர்கள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதம். இங்கே மாங்கல்ய காரகன் 8 கூடையவர் உங்களுக்கு 5ஆம் இடத்திலே பலம் பெற்று லாபஸ்தானத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது மாங்கல்யம் அமையக்கூடிய வரன் அமையாதவர்களுக்கு அமையக்கூடிய தட்டி தட்டி கழித்து கொண்டிருந்தவர்களுக்கு இனி வருகின்ற நாட்களில் கல்யாண வைபவங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய ஒரு அமைப்பு. வம்பு வழக்கு கோர்ட்டு கேசுகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது சென்று கொண்டு இருக்கின்ற காரணத்தினாலே தை பிறந்தால் வழி பிறக்கு என்று சொல்லக்கூடிய குடும்பம் அமையாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புத உயர்வுகளில் வரன் அமையாதவர்கள் வரன் அமையக்கூடிய ஒரு அமைப்பு. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் ஒரு சில கணவன் மனைவி கொள்கைகளை தடுமாற்றம் வம்பு வழக்குகள் இருந்தாலும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அமைப்புகள் என்பது இருக்கின்றது. 7 குடையவர் 4 குடையவர் தாயாகவும் கணவன் மனைவியாகவும் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் பலம் பெற்று இருக்கின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே இருக்கின்ற நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு என்பது கன்னி ராசிக்காரர்களுக்கு தை மாத ராசி பலன். சகலவிதமான வேலை தொழில் குடும்ப ஸ்தானங்கள் வீடு வாசல் சொத்து சுகங்கள் பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி பலம் பெற்று அவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று வம்பு வழக்குகள் உங்கள் பக்கம் இருக்கின்ற ஒரு அமைப்பு என்பதும், 8ஆம் இடம் என்பது பயம் தடை ஏமாற்றம் அவர் உங்களுக்கு உச்சம் பெற்று நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பில் குடும்பாதிபதியே பலம் பெறுகின்றார். 10ஆம் இடம் தொழில் வேலை அனைத்து சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தையும் கன்னிராசிக்கார நேர்களுக்கு நவகிரக நாயகர்கள் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற தை மாத ராசி பலன் தித்திக்கக்கூடிய திருநாள் தை மாத ராசி பலன் என்பது கன்னி ராசிக்கார நேர்களுக்கு அற்புத உயர்வுகளையும் வெற்றிகளையும் மேன்மைகளையும் வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது பிறந்திருக்கின்றது நேர்களே. நன்றி, வணக்கம் நேர்களே.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.